Hello viewers, welcome back to Online Bazaar. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சில காதி பட்டு கலெக்ஷன்ஸ் தாங்க. இது எல்லாமே காதி பட்டு. எந்த அளவுக்கு ஒரு ஷைனிங் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரே மெட்டீரியலில் நம்ம ஒரு 30 கலர்ஸ் கிட்ட பார்க்க போகிறோம். கலர் ஷேட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறியே நம்மக்கிட்ட ஒரு 30 கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. இப்போ என் மிஸ்ஸஸ் வியர் பண்ணியிருக்கிறது அந்த saree தான். நல்லா ரெண்டு பக்கமும் ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி வந்துடுது. இது ஒரு டிஷ்யூ டைப் saree தான். பட் அதனால் உங்களுக்கு ஸ்டிஃபாவோ இதுவாலாம் இருக்காது. நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். காதி பியூர் காதியில் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். பட் டிஷ்யூ மாதிரி பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஜரி இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் முந்தானையில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் முடிஞ்சிருக்காங்க. இதில் வரக்கூடிய ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வரும். என் மிஸ்ஸஸ் அதுக்கு டிசைனர் ப்ளவுஸ் வியர் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இதில் வரக்கூடிய கலர் ஷேட்ஸ் பார்ப்போம். அந்த saree கலருக்கும் உள்ளே வந்திருக்க ஃபுல் ஜரிக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். 6.25 மீட்டர் இருக்கும். பட் இதில் இருக்க ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும். ஸோ ரன்னிங் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை ஃபேட்டாக இருக்கவங்க உள்ளேயே வச்சு நான் வியர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நான் ஜாஸ்தி ப்ளீட்ஸ் வச்சு வியர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ப்ளவுஸ் இதுக்கு மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களோட ஒப்பீனியன் தான். இதில் வரக்கூடியது ரன்னிங் ப்ளவுஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா கலர் ஷேட்லேயும் நல்ல ஒரு ஜரி இருக்குங்க. அட்டகாசமான கலர் ஷேட்ஸ். ரெண்டு பக்கமும் சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அதுவும் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பிங்க் கலர் காம்பினேஷனில் தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ஒரு டிசைனர் ப்ளவுஸ் வந்து ஏதோ ஒரு பிங்க் கலரில் இருக்க தான் செய்யும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு டிசைனர் ப்ளவுஸோட வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. இந்த ஒரே ஒரு பர்டிகுலர் ஐட்டத்தில் நம்ம ஒரு 30 கலர் ஷேட்ஸ் வரைக்கும் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸாக இருக்குது. மெட்டீரியல் ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டாக இருக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ ஜரி இருக்கே, அப்போ டிஷ்யூ மாதிரியோ உப்படா சில்க் மாதிரியோ கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்குமா அந்த மாதிரி நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. இவ்வளோ ஜரி இருந்தாலும் நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். ஷைனிங்கில் இருக்கும். அதாவது டூயல் டோனில் இருக்கும். நீங்கள் லெஃப்ட் சைட்லேருந்து பார்த்தா ஒரு கலராக தெரியும், ரைட் சைட்லேருந்து பார்த்தா ஒரு கலராக தெரியும். அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு கீழே இருக்க லேயர் வந்து கொஞ்சம் டார்க் கலராக தெரியும், மேலே இருக்க லேயர் வந்து கொஞ்சம் லைட்டாக தெரியுதுல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டூயல் ஷேடில் தெரியும். கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அவைலபிலிஸ்ட்டை பார்த்து இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ரகரகமாக விதவிதமாக கலெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கான இமேஜஸ்மே உங்களுக்கு ரீசெலர்ஸ்க்கு வந்து குரூப் லிங்க்கில் வரும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாயின் சாரிக்கான குரூப் லிங்க்கும் இருக்கும், ஃபுல் சாரிக்கான குரூப் லிங்க்கும் இருக்கும், 2 பீஸ் 3 பீஸ் டாப்ஸுக்கான குரூப் லிங்க்கும் இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது எது வேணுமோ அந்தந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸும் வரும், இந்த வீடியோஸ்க்கான ஃபோட்டோஸும் வரும். ஸோ ஃபோட்டோஸ் பார்த்து நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், நீங்கள் ரீசேல் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை வீடியோவில் பார்த்து ஃபுல் குவாலிட்டி தெரிஞ்சு பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். கலர் ஷேட்ஸ் ஃபுல்லாகவே எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு ஷைனிங் இருக்குன்னு பாருங்கள். வியர் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு 80 வயசாலும் 100 வயசாலும் கூட வியர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். அதே நேரத்தில் இந்த அளவுக்கு ஒரு ஷைனிங் இருக்குது, நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் 450 தாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இதே கலெக்ஷன்ஸே மற்ற இடத்துல உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் 1200 1800 வரைக்கும் சேல்.